அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் அறுநூற்றி பத்தொன்பதாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த அறுநூற்றி பத்தொன்பதாவது நாளில் உள்ள நிகழ்வுகளை, நிறைய நிகழ்வுகள் நிறைய ஈரான் அடித்திருக்கிறது. அதனுடைய சுருக்கத்தை வைகரை விஷன் சேனலில் தந்திருக்கின்றோம். இதில் சில முக்கியமான, அது தொடர்பாகவே சில முக்கியமான தகவல்களை தருகின்றோம். ட்ரம்ப் வந்து ஜி செவன் மீட்டிங்கிலிருந்து ஓடி போயிட்டார். பாதியிலே அவர் ஓடி போய்விட்டார். என்னன்னு கேட்டால் அமெரிக்காவுக்குள்ளால ஏதோ பிரச்சனைன்னு சொன்னாங்களாம். என்ன பிரச்சனைங்கிற ரெண்டு நாளைக்கு பிறகு தான் தெரியும். ஆனால் அவர் வெளியில் சொல்லக்கூடிய காரணம், ஜி செவனில் வந்து பிரான்ஸ் வந்து தனி பாலஸ்தீனை ஆதரிக்கிறது, இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கிறது, அது எனக்கு பிடிக்கவில்லை என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். I don't care அப்படின்ட்டு இவர் அங்கிருந்து வண்டியை கட்டிட்டார். அடுத்தது ட்ரம்போடைய பல தோல்விகளில் ஒன்று என்னென்னா, ஒரு பக்கம் காலில் உள்ளது, இன்னொரு பக்கம் பேச பேச்சுவார்த்தைங்கிறது, இன்னொரு பக்கம் நான் அழித்து விடுவேன் என்று சொல்வது. இது ஒரு கோமாளியினுடைய ஸ்டேட்மெண்ட்டுன்னு சொல்கிறாங்க. இப்போ பொதுவாக என்ன நடக்கிறது என்று சொன்னால், ஈரான் மக்களுடைய தாக்குதலை தாங்கிக் கொள்ளுகின்ற தாக்குதல்களை தாங்கிக் கொள்ளுகின்ற அந்த அதை பாராட்டுகின்ற விதமாக நடத்த சில பல வீடியோக்கள் வந்துவிட்டன. வீடியோ மட்டுமில்லை, விஷுவலில் செய்திகளை தருகின்ற தருகின்றார்கள். ஈரானில் சில அழிவுகளை ஏற்படுத்தி, இப்போவும் இஸ்ரேல் வந்து நாங்கள் வந்து வெஸ்டர்ன் ஈரானை அடிச்சுக்கிட்டு இருக்கோம், மேற்கு ஈரானை அடிச்சுக்கிட்டு இருக்கோம்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது எதுவுமே உரத்த மாதிரி தெரியல யாருக்கும். ஆனால் ஈரான் மக்கள் இதை விட கொடுமையான கொலைகளை செய்த கல்ஃப் வார் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய புரட்சிக்கு புரட்சி முடிந்தவுடனே நடந்த அந்த யுத்தத்தில் ஒன்பது வருஷம் அதை தாக்கு பிடிச்சி இழப்புகளை சந்தித்து அதில் எப்படி இழப்புகளை சந்திப்பது என்பதை பழகி கொண்டார்கள். அதில் அந்த குரோசி என்ற இஸ்ரேலிய முன்னாள் இராணுவ தளபதி இந்த யுத்தத்தில், அதாவது சதாம் ஹுசேனை தலைமையாக கொண்ட ஈராக்குக்கும் இமாம் கொமேனி அவர்கள் இஸ்லாத்தை இஸ்லாமிக் ரிபப்ளிக் என்று அறிவித்த ஈரானுக்கும் இடையில் நடந்த யுத்தத்தில் இவன் போய் அங்கே ஒரு கமாண்டராக இருந்திருக்கான். அப்போ எப்படி நடந்திருக்கு அந்த யுத்தங்கிறதே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. மொசாதுல பணியாற்றிய ஒரு குரோசி அங்கே போய் என்ன செய்திருக்கான், கமாண்டராக இருந்திருக்கான். அவன் சொல்கிறான், எனக்கு தெரியும், நாங்கள் அநியாயமாக கொன்னோம், அதாவது நேப்பாம் போட்டோம், விஷவாயு உள்ள குண்டுகளை எல்லாம் போட்டோம், அதையெல்லாம் தாங்கி கொண்டு ஒன்பது வருடம் சண்டையிட்டார்கள். ஆகவே அவர்களை சில அழிவுகளை ஏற்படுத்தி நீ அழித்து விடலாம் என்று எண்ணாதே. அது கூட நம்ம ஒன்றும் சேர்த்து பார்க்கணும். இமாம் கொமேனி சொல்லியிருக்காரு, நீ சிலரை கொலை செய்துக்கிட்டு கொலை செய்து டார்கெட்டட் அசாசினேஷன் உனக்கு ஒரு பெரிய இதுன்னு எங்களுக்கு தெரியும். அதனால் நான் ஒவ்வொரு இதுக்கும் பத்து பேரை ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தடுத்து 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 நீங்கள் இந்த தாக்குதலை இஸ்ரேலு திடீரென நடத்தியவுடன் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளால எல்லா போஸ்ட்டுக்கும் ஆளை போட்டாங்க. மூணாவது மணி நேரத்துல இருந்து தாக்கவே தொடங்கி விட்டார்கள். ஆனால் பதினெட்டு மணி நேரம் ஒரு லல்ல காட்டினாங்கிறது கணக்கு.
அப்போ அவங்க ரெண்டு மணி நேரத்தில் எல்லா இதுக்கும் தலைமையை போட்டு எல்லாத்தையும் எஜுகேட் பண்ணி தாக்குதலையும் தாக்கி இன்னைக்கு நிர்மூலமாக்கியிருக்காங்க இஸ்ரேலை. அது மாதிரி டிகேட்ஸ் ஆஃப் சாங்ஷன், அது மட்டும் இல்லை, அன்னையிலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் ஏறத்தாழ நாற்பத்தி ஆறு ஆண்டுகளாக பொருளாதார தடைகளையே தாங்கி கொண்டு வருகிறார்கள். சைபர் அட்டாக், திடீர் திடீர்னு அவங்களோட இணையதளங்களை ஹேக் பண்ணிடும் இஸ்ரேல், தன்னுடைய திறமையை அங்கே காட்டும். அடுத்தது டார்கெட்டட் அசாசினேஷன்ஸ் இப்போ தான் நடக்குன்னு சொல்ல நான் ஏற்கனவே சொன்னேன். வைகறை வெளிச்சத்தில் அவ்வளவு பேரோட நூற்றி முப்பது பேருடைய பேரும் அணு விஞ்ஞானிகளுடைய பேரும் அப் அவர்கள் யாரெல்லாம் எப்படியெல்லாம் கொலை செய்யப்பட்டார்கள் என்பதை கொலை செய்யப்பட்ட உடனேயே நாம் அதை தந்திருக்கிறோம். இந்த ஹமாஸ் ஆர ஆரம்பிப்பதற்கு உறுதுணையாக இருந்த யாசின், ஷேக் அகமது யாசின் அவர்களிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஹுசைன் சுலைமானி வரைக்கும் டார்கெட்டட் அசாசினேஷன் பண்ணிட்டு இருக்குது. அதையும் தாங்கிட்டு அடுத்தது சபேட்டட், அதையும் தாங்கி கொண்டு எல்லாத்தையும் பொருளாதார தடைகள் அது இது எல்லாத்தையுமே தாங்கிட்டு அவர்கள் நின்று பழகி போய்விட்டார்கள். ஆகவே அவர்களை சீண்டியது இஸ்ரேலுக்கு பெரிய அளவா அழிவாகத்தான் இருக்கும். இப்படி எந்த ஒரு சூழ்நிலையும் இஸ்ரேல் சந்தித்ததில்லை. இஸ்ரேலுக்கு ஏற்படுகின்ற அழிவுகளுக்கு இழப்புகளுக்கெல்லாம் அமெரிக்கா பணம் தந்து விடுகிறது. அவர்கள் சொகுசாகவே வாழ்ந்து பழக்கப்பட்டு விட்டார்கள். ஆனால் இப்பொழுதுதான் அவர்கள் முதன் முதலாக வீடற்று நாடோடிகளாக டெல்லவீவிலே அலையக்கூடிய இந்த நிலைமை வந்திருக்கிறது. ஆகவே இந்த யுத்தத்தில் இஸ்ரேல் ஜெயிக்க முடியாது என்று இஸ்ரேலுடைய இராணுவ அதிகாரிகளும் முன்னாள் இந்நாள் ஆய்வாளர்களும் தெரிவித்திருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.